It's about cinema இந்த எப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே, எஸ்பெஷலி வந்து லைவை கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபைனலாக ஒரு பிரேக். ஸோ ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் இந்த சீசனில் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி முடிவுக்கு வந்தது. என்ன அப்படின்னா 24/7. ஸோ எல்லா சீசன்லும் அல்டிமேட்டில் ஸ்டார்ட் பண்ணி சீசன் 6 ஆகட்டும் 7 ஆகட்டும், இப்போது 8 ஃபோர்த்து சீசன் வந்து பார்த்திங்கன்னா லைவை சக்ஸஸ்ஃபுல்லி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பிக் பாஸ் வந்து டாப் 5 கண்டஸ்டன்ஸ் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து ஸ்டாப் ஆக போகுது. ஸோ நீங்கள் மக்கள்கிட்ட ஏதாவது சொல்லணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட விஷயத்தை வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போது பிக் பாஸ் அவர்கள் அந்த ஒரு லைவ் ஸ்ட்ரீமை வந்து பார்த்திங்கன்னா முடிச்சு வைக்கிறாரு. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களோட நன்றி வந்து மக்களுக்கு வந்து தெரிவித்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஃபைனலாக இப்போது அவங்க வந்து பாய் சொல்லிட்டு போன அந்த ஒரு மூமெண்ட் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ நெக்ஸ்ட்டு ஃபைனல் நாளைக்கு தான் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த ஃபினாலேயில் டைட்டில் வின்னராக முத்துக்குமரன் தான் அப்படிங்கிற நியூஸ் இருக்குது. அண்ட் ரன்னராக நம்ம ஒரு விஷயம் கேள்விப்பட முடியுது. Third place, fourth place, fifth place அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. அது எல்லாமே நாளைக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி நாளைக்கு எக்ஸ்க்ளூசிவாக எல்லா அப்டேட்ஸும் வர வர அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.